என் செல்ல குழந்தையே, வெள்ளிக்கிழமை இரவுக்குள் இந்த வராகியின் வார்த்தைகளை எப்படியேனும் நீ கேட்டுவிடு. நாளைய விடியலில் நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கைகளில் நான் ஒப்படைக்க வருகின்றேன். என் குழந்தை நினைக்கலாம், அம்மா வெள்ளிக்கிழமை இரவு உன் வார்த்தைகளை கேட்டால் மட்டும்தான் நான் விரும்பிய வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா, இல்லை என்றால் இந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்காமலேயே போய்விடுமா என்று நீ சொல்லலாம். என் குழந்தையே, அதற்கான அர்த்தம் அப்படியல்ல. உன்னுடைய வாழ்க்கை சில நேரங்களில் உனக்குள் சிலவிதமான மனக்குழப்பங்களை தந்து கொண்டே இருக்கும். நமக்கு நடக்குமா கிடைக்குமா என்று போன்ற பல எண்ணங்களை உனக்குள் தந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் உன் அம்மா உன் முன்னால் வந்து நின்று விட்டேன் என்றால், உன் தாயானவள் என்னை நீ பார்த்து விட்டாய் என்றால், உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்கும் என்ற ஒரு எண்ணம் உருவாகும் அல்லவா? அதற்காகத்தான் அம்மா உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் யாரையுமே தெருவில் கிடக்கக்கூடிய ஒரு காகிதமாக நினைத்து விடக்கூடாது. நாளை அது பட்டமாக பறந்தால் நீயும் சற்று நிமிர்ந்துதான் அதனை பார்க்க வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, உன்னுடைய கனவு பெரிதாக இருக்கும் பொழுது உனது உழைப்பு அந்த கனவை விடவும் பெரிதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கை தூக்கி விடுகிறார்கள் என்று நம்பி உன் கைகளை அனைவரிடத்திலும் நீ கொடுத்து விடாதே. ஏனென்றால் அதில் பல கைகள் உன்னை பழி வாங்குவதற்காக கூட இருக்கலாம் அல்லவா? எதுவென்றாலும் கவனத்தோடு இருக்கின்ற நமக்கு நம் தெய்வம் நம் முன்னால் வந்து என் வார்த்தைகளை கேள் என்று சொன்னால் அதை கேட்பதற்கு உனக்கு கடினமாக இருக்கிறதா என்ன? என் பிள்ளையே, அம்மா எப்பொழுதுமே உனக்கு நல்லதை உள்ளபடி எடுத்துச் சொல்பவள் அல்லவா? நீ என் வார்த்தைகளை கேட்டால் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களும் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளும் உன்னை விட்டு விலகும் அல்லவா? என் குழந்தையே, ஒரு பிரச்சனைக்காக நாம் ஓடி ஒளிந்தோமானால் அங்கு இன்னொரு பிரச்சனை நமக்காக காத்து கொண்டிருக்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே எதிர்த்து நின்று நீ துணிந்து அதனை எதிர்க்க துணிந்து விட்டாயானால், பயந்து ஓடிக்கொண்டே இருக்காமல் அதை ஒரு கை பார்த்து விடலாம் என்று நீ எதிர்க்க துணிந்து விட்டாயானால், அதன் பிறகு இந்த வாழ்க்கை உன்னுடைய கஷ்டங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். இந்த வாழ்க்கை உன்னுடைய துன்பங்களை எல்லாம் எதுவும் இல்லாததாக மாற்றிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைக்கின்ற விஷயங்கள், எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நமக்கென நடக்கின்ற ஒரு விஷயங்கள். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த வாழ்க்கை அத்தனைக்கும் சமமானதொரு மாற்றத்தை நமக்கு கொடுக்க வேண்டும் எனும் பொழுது அதை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எது கிடைத்தாலும் அதை சந்தோஷமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எது மகிழ்ச்சி என்று நம்புகிறோமோ அது மகிழ்ச்சி இல்லை, அதுவும் மாறுவேட போட்ட துன்பம்தான் என்பதனை வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் உணர்த்தும். நான் சொல்வது நிச்சயமாக உனக்கு புரியும். என் பிள்ளையே, இதை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கு என்னவென்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கானது. வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒவ்வொரு நாளும் நான் வருகின்ற வேளை இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் நீ எப்பொழுதும் சரியாகவே உனதாகவே பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. இத்தனை நாளும் உன்னை வேடிக்கை பார்த்த உலகம், இத்தனை நாளும் நீ வீழ்ந்து விடுவாய் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உலகம் இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் பார்த்து நிச்சயமாக வியக்கத்தானே வேண்டும். வேறு வழி இல்லை அல்லவா? நம்மை பற்றி நமக்கும் நம்மை படைத்த இறைவனுக்கும் மட்டுமே தெரியும். நீ கடந்து வந்த பாதையும் சரி, கடந்து கொண்டிருக்கும் பாதையும் சரி, கஷ்டப்பட்டுதான் கடந்து கொண்டிருக்கிறோம் என்று. அதனால் எதையும் யாருக்கும் இங்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. எந்த விஷயத்தையும் யாருக்கும் சொல்லிவிட வேண்டும் என்ற கட்டாயமும் உனக்கு இல்லை. அதனால் இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். இனி உனக்கு என்ன நடந்தாலும் அது உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். பசியில் உனக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் உனக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் உன்னை ஆறுதல் படுத்தியவர்களையும், வியாதியில் உன்னை விசாரித்தவர்களையும் மறக்காதே. அவர்கள்தான் உன்னுடைய உண்மையான நண்பர்கள், அவர்கள்தான் உன்னுடைய உண்மையான உறவினர்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? கவலையில் முடங்கி போகாமல், பயந்து ஒதுங்கி போகாமல், தோல்வியில் துவண்டு போகாமல் உன்னை நீ மாற்றிக்கொண்டால் உனக்கான ஒரு அடையாளம் உருவாகும்.
சில அறிஞர்களோடு பழகினால் நீ அறிவாளியாகலாம். ஆனால் பல பணக்காரர்களோடு பழகினாலும் பணக்காரனாக மாட்டாய். அவர்களுக்கு அடிமையாகத்தான் மாறிவிடுவாய் என்பதனை புரிந்து கொள். கப்பல் வரும் வரை காத்திருக்காமல் சின்ன துடுப்பு கிடைத்தாலும் பயணத்தை தொடங்கிவிடு. இந்த காலம் பொன் போன்றது என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல அல்ல, ஆனால் நீ நினைப்பது போல மாற்றி அமைக்கக்கூடியது. தவறான வழியில் சேர்ந்த செல்வமும் தகுதியில்லாத ஒரு மனிதனினுடைய சகவாசமும் ஒரு நாள் உன்னை தலைகுனிய வைக்கும். வாய்ப்பு ஒரே ஒரு முறைதான் வரும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே இந்த உலகம் உன்னை வியந்து பார்க்கும். இன்று இன்பமாக தெரிவது நாளை உனக்கு துன்பமாக தெரியும். இன்று துன்பமாக தெரிவது நாளை உனக்கு இன்பமாக இருக்கும். நீதான் சமநிலையோடு இருக்க பழக வேண்டும். தனியே போகிறோமே தவிர தரம் தாழ்ந்து போக மாட்டாய் என்பது எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். நீ தலைக்கணம் என்றால் நிச்சயமாக இதற்கு பெயர்தான் தன்மானம். இது எப்பொழுதும் உனக்கு சரியாக நினைவில் இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்றுமே உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்காதே. எப்படி இருந்தாலும் உன்னுடைய எண்ணங்கள் சரியாக இருக்கும் பொழுது உன்னை தாண்டி உன் மனதை காயப்படுத்த ஒருவருக்கு துணிச்சல் இருக்கும் பொழுது அதையும் தாண்டி உன்னுடைய மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள உன்னிடம் மனதைரியம் இருக்க வேண்டும். அது இருந்தால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் மேலும் பல சாதனைகளை உன்னால் புரிய முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, விடையில்லாத கேள்விகளும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்க்கையிலும் இருக்கத்தான் செய்கிறது. புன்னகைத்து கொண்டே கடந்து செல்வதில்தான் அவர்களினுடைய சாமர்த்தியமே அங்கு இருக்கிறதல்லவா? நாம் தேவை என்றால் நம் தவறுகள் மன்னிக்கப்படும். நீ தேவையில்லை என்றால் உன் தவறுகள் பெரிதாக்கப்படும். இதுதான் வாழ்க்கை. நேற்று வரை முக்கியமாக இருந்த நீ திடீரென்று வேறொருவராக பார்க்கப்படுகிறாய் என்றால் அந்த நொடி புரிந்து கொள்ள வேண்டும், உன்னுடைய தேவைகள் அங்கே முடிந்து விட்டது என்று. இனி உன்னால் எந்த காரியமும் ஆகப் போவதில்லை என்று. என் குழந்தையே, எதுவானாலும் இதற்காக நின்று ஏன் எதற்கு என்று கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்காமல் அதை விட்டு நீ விலகிச் செல்வதுதான் உனக்கு நல்லது. எதையுமே இழுத்து பிடிக்காதே என்று அம்மா சொல்வதற்கு இதுதானே காரணம். என் பிள்ளையே, அழைக்கும் பொழுதெல்லாம் அலட்சியம் செய்து விடுகின்றோம். தேடும் பொழுதெல்லாம் தொலைத்து விடுகின்றோம். அதாவது அவர்கள் தேடும் பொழுதெல்லாம் நீ தொலைந்து விடுகின்றாய். காணும் பொழுதெல்லாம் தெரியாதவர்களைப் போல நிராகரித்துவிட்டு ஒரு நாள் இறப்பு செய்தியை கேட்டு துடிதுடித்து குற்ற உணர்வில் நீ கதறினாலும் அதில் எந்த பயனும் இல்லை. முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்குமே இறுதி நிமிடங்கள் உண்டு. எல்லோருக்குமே இறுதியான காலங்கள் உண்டு. அதனால் யாருக்கு எப்பொழுது என்று நமக்கு தெரியவில்லையே தவிர யாருக்கும் வராமல் போவது கிடையாது. அதனால் எந்த நிலை வந்தாலும் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை என்ன தருகிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாயானால் யாரையும் வெறுக்கத் தோன்றாது. யாரையும் இந்த வாழ்க்கையில் ஒதுக்கி வைக்க தோன்றாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்றாலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நிச்சயமாக நமக்கு எதுவும் செய்ய தோன்றாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலம் இனி உனக்கானவற்றை எல்லாம் சரியாகவே உனக்கு செய்து கொடுக்கின்ற காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் உனக்கான வெற்றியை நான் உறுதியாக கொடுக்கின்ற நேரம் இனி உனக்கே உனக்கென எல்லாமும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு நிற்காதே. இந்த வராகி சொன்னது போல உன் வாழ்க்கை உன் கைகளிலேயே கிடைக்கக்கூடிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. நீ விரும்பியது எல்லாமுமே உன் வசமாக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் என்ன நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றியை உறுதியாக உன்னால் பெற முடியும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உனக்கு சரியாக கிடைக்கும் நேரம். நீ எதிர்பார்த்தது அத்தனையும் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னுடைய தேவைகள் எல்லாமும் உனக்கு சரியானதொரு மாற்றத்தை உறுதியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் முன்னால் நான் இருக்கின்ற இந்த காலத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் பொழுது நீ அதை தெரிந்து கொள்வாய். அம்மா சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எத்தனை உண்மையானது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்காக என்னதான் நடக்கும் ஏதுதான் நடக்கும் என்று சொல்லி இனிமேலும் நீ வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் உன்னுடைய நிம்மதியை தொலைத்து கொண்டும் இருக்காதே. உனக்கு வேண்டியபடி எல்லாமுமே சரியாகவே கிடைக்க வேண்டிய காலம் அல்லவா? நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்திக்க வேண்டிய நேரம் அல்லவா? உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன கிடைத்தாலும் அதிலிருந்து நீ பேரானந்தம் அடைய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
நீ விரும்பியபடி உன்னுடைய சந்தோஷங்களை இனி ஒருபொழுதும் தொலைத்துவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்தது எல்லாம் உனக்கு நிச்சயமான சந்தோஷத்தை மன உறுதியோடு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் நேரம் இனி உனக்கான எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை சரியாக செய்து தந்திடும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அதுவே போதும். என்றும் உனக்கு நல்லது நடக்கும். எந்த நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை நடத்தும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை முழுமைக்குமான வெற்றியையும் இந்த வாழ்க்கை முழுமைக்குமான சந்தோஷத்தையும் உறுதியாக பெற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழத் தொடங்குவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகி சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு தலைகீழான திருப்பத்தை உருவாக்கும். யார் மீதும் உனக்கிருக்கின்ற எண்ணங்களை நீ சரியாக கொண்டாயானால், யார் மீதும் உனக்கிருக்கின்ற சிந்தனைகளை என் பிள்ளை நீ தெளிவாக கொண்டாயானால், இனி வேறெதையும் நினைத்து என் குழந்தை கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் என்பது உனக்கு ஒருபொழுதும் இல்லை. தேவையில்லாமல் எதற்கும் கலங்காமல் இரு. உன்னுடைய சிந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு எப்பொழுதும் நீ நல்ல பிள்ளையாக இருக்க பழகிக்கொள். உனக்காக என்றும் நான் வருகிறேன். உன்னுடைய அன்பை நான் என்றும் என்னுடையதாக மாற்றுகின்றேன். என் குழந்தையே, சுற்றி இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் இதுவரையிலும் உனக்கு கொடுத்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனதாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொண்டால் அது போதும். என்றுமே உனக்கு வெற்றியின் முகம் நிச்சயமாக உண்டு. என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் வருகின்ற நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்கட்டும். நல்லபடியான திருப்பங்களை உனக்கு நடத்தி கொடுக்கட்டும். எப்போதும் மனமகிழ்ச்சியோடும் மனத்தெளிவோடும் இரு. உன் சிந்தனைகள் உன்னை மேலும் மேலும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.